செப்டம்பர் பனிரெண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. ஒருபோதும் வெருமையாக அல்ல. இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா ஐம்பத்து ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் பதிமூன்று வரை. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதைச் செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கெம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கை கொட்டும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். காஞ்சொரிக்கு பதிலாக மிருதுச் செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். குறிப்பு வசனம்: என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல். ஏசாயா ஐம்பத்து ஐந்து பதினொன்று. செல்வி வேதாகமத்தில் உள்ள குருடனைப் போல நான் குருடனாக இருந்தேன், ஆனால் இப்போது பார்க்கிறேன் என்றாள். இந்த இளம் தாய் வேதத்தை படிக்க அவளுக்கு உதவிய எழுத்தறிவு வகுப்புகளின் தாக்கத்தை இவ்வாறு விவரிக்கிறார். இப்போது இயேசு எனக்காக செய்ததையும் அவர் என்னிடமிருந்து எதிர்பார்ப்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த புதிய கல்வியறிவு தனது சபைக்கு ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதென்றும், ஏனெனில் இப்போது சபை மக்கள் தேவனின் வார்த்தையை நேரடியாக அணுகுகிறார்கள், அது அவர்களை மாற்றியுள்ளது என்றும் அவளது போதகர் கூறினார்.
வேதம் தமது ஜனங்களுக்கு வெளிச்சத்தையும் ஜீவனையும் கொண்டுவரும் என்று தேவன் வாக்களிக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் தம்மை தேடவும் தம்மை நோக்கி கூப்பிடவும் அவர்களை அழைத்தார். ஏனெனில் அவர் பேசுபவர், மன்னிப்பவர், மனதுருகுபவர். அவர் தமது வார்த்தையை அனுப்பும்போது அவர் எண்ணியதை அது நிறைவேற்றிட உறுதி செய்வார். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதைச் செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்கிறார். நாம் வேதாகமத்தில் மூழ்கும்போது செல்வியும் அவளுடைய நண்பர்களும் அனுபவித்ததைப் போன்ற ஆவிக்குரிய மாற்றத்தை நாமும் அனுபவிக்க முடியும். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் நமது மனதின் ஆழங்களுக்குள் அவரது கிருபை மற்றும் சத்தியத்துடன் ஊடுருவிச் செல்லும். நம் வாழ்வில் தேவனின் வார்த்தைகள் வெறுமையாக திரும்பாது, ஆனால் அவர் விரும்பியதை நிறைவேற்றும் என்று நாம் நம்பலாம். தேவன் எப்போது வேதாகமத்தை ஜீவனுள்ளதாக உங்களிடம் கொண்டு வந்தார்? உங்கள் வாழ்க்கையில் வழக்கமான வேதவாசிப்பு மற்றும் ஜெப நேரத்தை எவ்வாறு கட்டியெழுப்ப முடியும்? அன்பு தேவனே, உமது வேத வசனங்களுக்காக உமக்கு நன்றி. அவைகளால் உமது கிருபையை பெறுகிறேன். உமது வார்த்தை எனக்கு ஜீவனையும் சமாதானத்தையும் அளிப்பதாக. அமென்.